இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் 124:8. நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. ஆமேன். Psalms 124:8. Our help is in the name of the Lord who made heaven and earth. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களுக்கும் எனக்கும் சகாயம் செய்கிற கர்த்தர் இயேசு கிறிஸ்து இன்னும் ஜீவனுள்ள தேவனாயிருக்கின்றார். இந்த உலகத்தில் வாழ்கிற நாம் அநேக விதமான பாடுகளையும் வேதனைகளையும் துக்கங்களையும் சந்திக்க நேரிடுகின்றது. போராட்டம் நிறைந்த இந்த உலகத்தில், பாவம் நிறைந்த இந்த உலகத்தில் வாழ்கிற நமக்கு பல சோதனைகள் வரலாம், பல இழப்புகள் வரலாம், இக்கட்டினூடாய் நடக்கிற நாட்கள் வரலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்கிறார், நான் உங்களுடைய சகாயராயிருக்கின்றேன், உங்களுக்கு எல்லாவற்றையும் நான் செய்து முடிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும். ஆம், நாம் நம்பினவர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய பெற்றோர், உறவினர்கள், ஏன் உடன் பிறந்தவர்கள் கூட நம்மை கைவிட்டாலும் நம்மை கைவிடாத ஒருவர் இருக்கின்றார் என்றால் அவர்தான் இயேசு கிறிஸ்து என்ற இரட்சகர். திக்கற்றவர்களுக்கு அவர் சகாயராய் இருக்கின்றார். ஒவ்வொருவரையும் கூட அவர் இந்த நாளிலே நிச்சயமாய் சந்திப்பார். ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே என்று வேதம் சொல்கிறது. தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் நம்மை சேர்த்து கொள்வார் என்று வேதம் சொல்கிறது. அது மாத்திரமல்ல, வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்து யோவான்ல அவர் சொல்கிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாய்விடேன் என்று. ஆம், பெற்றோர்களை இழந்து நீங்கள் தனிமையிலே தவித்துக் கொண்டிருக்கலாம். குடும்பத்தாரை இழந்து நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கலாம். ஆம், உலகத்திலே அநேக இழப்புகள் உண்டு. ஆனாலும் கூட கர்த்தர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் திக்கற்றவர்கள் அல்ல, நான் உங்களுக்கு சகாயராய் இருக்கின்றேன் என்று கர்த்தர் சொல்கிறார். தெரிந்து கொண்டவர்களை பார்த்து அவர் சொல்கிறார், நீங்களும் பயப்பட வேண்டாம். கர்த்தர் யாக்கோபை தமக்காகவும் இஸ்ரவேலை தமது சொந்தமாகவும் அவர் தெரிந்து கொண்டார் என்று. கர்த்தருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கை வைத்து அவரை விசுவாசித்து இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக தெரிந்து கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் இந்த நாளிலே சகாயராய் இருக்கின்றார் என்று அவர் நம்மை பார்த்து சொல்கிறார். மாத்திரமல்ல, தேடுகிற ஒவ்வொருவருக்கும் அவர் சகாயராய் இருக்கின்றார். உமது முகத்தை எனக்கு மறையாதேயும், நீர் கோபத்துடன் உமது அடியேனை விலகி போடாதேயும், நீரே எனக்கு சகாயர், என் ரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழ விடாதிரும், என்னை கைவிடாதிரும் என்று தாவீது சொல்கிறார். இந்த நாளிலே நம்முடைய சகாயராய் இயேசு கிறிஸ்து நம்மை தேற்றுகின்றார். இம்மட்டும் உதவின எபினேசர் இனியும் உதவி செய்வார். அவருக்கு இது லேசான காரியம். நம் கண்களை மூடி ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, எங்களுடைய சகாயரே உமக்கு நன்றி அப்பா. திக்கற்ற பிள்ளைகளுக்கும் உதவியற்றவர்களுக்கும் சகாயம் செய்கிற கர்த்தரே உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தைகளை கேட்டு கீழ்ப்படுகிற ஒவ்வொருவரையும் கூட ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் நிரப்புவதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.